சந்தோஷம். மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். வருகின்ற பிப்ரவரி மாதம் இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை முதல் பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வரை சென்னை பகுதியில் தினம் ஒரு பகுதியில் ஒரு நாள் யோக முகாமை நடத்த விரும்புகிறேன். இந்த முகாமை நடத்துவதற்கு சென்னை வாழ் மக்கள் தொண்டுள்ளம் கொண்டவர்கள் உங்கள் பகுதிகளில் இலவசமாக இடம் கொடுத்து உதவினால் பயிற்சி கற்றுக்கொள்ள வருபவர்களிடம் குரு தட்சணையாக நான் குறைந்த அளவு கட்டணம் வசூல் செய்ய முடியும். எனவே முகாம் நடத்த உதவி செய்ய விரும்பும் அன்பர்கள் எனது தொலைபேசி எண்ணான nine seven eight nine eight eight nine six eight zero இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் ஆதரவினை தெரிவிக்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் நீங்கள் கொடுக்கும் இந்த ஆதரவினை பொறுத்தே இனி நான் தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலை நடத்தலாமா வேண்டாம் வேண்டாமா என்ற முடிவுக்கு வர விரும்புகிறேன். சந்தோஷம்.